ZHAGARAM TV சேனலுக்கு வணக்கம்.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னமோ கூட்டுறவு சங்கத்தில் என்னமோ ஒரு பிரச்சனை இருக்குன்னீங்களே, என்ன பிரச்சனை?
கூட்டுறவு சங்கத்தில் 2014லிருந்து
எந்த மாவட்டம் அதை முதல்ல சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா கீரனூர் பிற்கா கூட்டுறவு சங்கம்னு 7ஆம் நம்பர் பேங்கு.
கீரனூர் பிற்கா கீரனூர்ல.
ஆமாம், அது விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்ட பேங்கு, ஆமாம்.
விவசாயிகளுக்காண்டி.
இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னா, அவங்க சொந்த பந்தம் அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு தான் நடக்குது.
சொந்த பந்தம்னா அவருடைய சொந்த பந்தமா?
அவருக்கு வேண்டியவர்.
அதான் யாரு?
கலாமாவரை சேர்ந்தார் ராஜாகோபாலுங்கிறவர் செயலாளராக இருந்தார்.
சரி,
அவங்க சித்தப்பா ஆறுமாங்கிறவர் அந்த பேங்கு தலைவர்.
ம்,
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து
இங்கே பாருங்க.
அதில் என்ன என்ன முறைகேடு பண்ணணுமோ அதுக்கு கூட்டுக்கொள்ள, அது கூட்டுக்கொள்ள.
கூட்டுக்கொள்ள. அது என்ன என்ன கூட்டுக்கொள்ளைன்னா என்ன என்ன வகையில் முறைகேடு நடந்திருக்கு?
விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கறதுல மற்ற பிரச்சனைகளுக்கு எல்லாத்துலையுமே கூட்டுக்கொள்ள.
அதான் கூட்டுக்கொள்ளைன்னா எந்தெந்த வகையில் ஊழல் முறைகேடு நடந்திருக்கு? ராஜகோபால் செஞ்சாரா?
ராஜகோபாலன் தான் முழு தலைமை.
எந்தெந்த வகையில் செய்வாங்க?
இந்த சாக்கு ரேஷன் கார்டு சாக்குக்கு அதில் முறைகேடு.
சரி
இப்போ 2000 சாக்கு 4 அங்காடிக்கு போகுதுன்னா 1200 சாக்கு டேமேஸ்ன்னு எழுதிடுவாங்க.
சரி, டேமேஜ்னு.
டேமேஸ்னா
அதான் ஆவின் பாலில் வந்து ஒரு நாளைக்கு 500 லிட்டரு கெட்டு போன பால்னு எழுதி 100 லிட்டரு மட்டும்தான் கெட்டு போயிருக்கும், 500 லிட்டரு பால் கெட்டு போச்சுன்னு பொய் கணக்கு எழுதுவாங்க.
ஆமாம் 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 அவன் பொய் கணக்கு இல்லை.
அந்த மாதிரி போல இருக்கு.
அது மாதிரி விஷயங்கள்ல எது எதில் பொய் கணக்கு எழுதணுமோ அத்தனையும் ராசகோபாலு செயல்பட்டார்.
ராஜகோபால்.
செயல்பட்டதை வேசாச தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்துக்கு அது லீக் அவுட் ஆகிப்போச்சு.
சரி,
அது சம்பந்தமாக நாங்கள் சில காரணங்களை கொண்டு போய் வச்சு கேட்குற பொழுது அப்படி இப்படின்னு புரட்டி விட்டார்.
பரட்டி விட்டாரு.
சரின்ட்டு அப்புறம் 2021 திமுக ஆட்சி வந்தவொடனே விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கொடுக்க சொல்லி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு.
ம் ம் ம்
கவர்மெண்ட் அறிவிச்ச பிற்பாடு விவசாயிகள்லாம் போய் நாங்கள் கடன் கேட்க 5 ஏக்கர் சிட்டா எழுதிட்டு போட்டாக்கா 1.5 ஏக்கர் தான் லோன் கொடுப்பாரு, பாக்கி கொடுக்க மாட்டார்.
சரி. ம் சரி.
அதுக்கும் பிறகு நாங்கள் கலெக்டருக்கு நாங்கள் மாதம் மாதம் கூட்டத்துக்கு போவோம்.
கொடுக்கலன்னா சரியான ஆவணங்கள் இல்லை அப்படிங்கிறத வச்சு தானே அவர் கொடுக்க மாட்டாரு.
இல்லை ஆவணம் நாங்கள் சாகுபடி பண்ணியிருக்கோம்.
நீங்கள் போய் சும்மா ஏதாவது ஒரு ஆவணங்கள் இசட்டா ஆடங்கள் ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டா எப்படி கொடுப்பாரு?
இல்லை நாங்கள் பயிர்க்கடை வந்து சிட்டாடங்கள் தானே, சாகுபடி தானே.
சரி,
என்ன இப்போ என்ன கடலைன்னா கடலைக்கு 22,000 ரூபா கடலைக்கு, நெல்லுன்னா 30,000 ரூபா.
கடலை. சரி,
அது மாதிரி ஒவ்வொரு சாகுபடிக்கும் இவ்வளவுதாங்கிறது பயிர்க்கடை இருக்குது. அதை தானே நாங்கள் கேட்குறோம்.
ம் கேட்குறீங்க.
கொடுக்க மறுத்துட்டாரு.
ம் மறுக்கிறதுக்கு காரணம் என்ன?
நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு புகார் கொடுத்து அதான் அது அதான் உறவு முறைங்கிறது.
ஓஹோ,
அவருக்கு யார் கமிஷன் கொடுக்குறாலோ அவருக்கு லோனும்.
அப்படி சொல்லுங்க, விஷயத்துக்கு வாங்க. ஆமாம்,
இப்போ நாங்கள் விவசாய சங்கத்தில் யாரும் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க.
நான் ஒரு பைசா யாருக்கும் கொடுக்க மாட்டோம்.
ஏன் கொடுத்தாதான் என்ன?
நாங்கள் கொடுத்து நாங்கள் எங்கேருந்து போகிறோம்?
நல்லா விவசாயம்லாம் நல்லா விளையுது இல்லைங்க.
நாங்கள் என்ன சுரண்டியா சம்பாதிக்கிறோம்?
ஆ சரி.
நாங்கள் கொள்ளடிச்சா சம்பாதிக்கிறோம்? நாங்கள் அரசியலில் சம்பாதிக்கிறோம்?
ஆ சரி.
புரோக்கரில் சம்பாதிக்கிறோம்? நாங்கள் உழுவுறோம், விவசாயம் பண்ணுறோம்.
ஆ
இதில் வந்து கொடுக்காதனால அவருக்கு யார் கொடுக்குறாங்களோ மறைமுகமாக
ஆ அதாவது நீங்கள் சொல்கிற ரியல் எஸ்டேட்டு, அரசியல், இது போல் சம்பாதிக்கிறவங்க கையெழுத்து கொடுத்துட்டு விவசாயம் அதிகமாக பண்ணாமல் அரசாங்க பணத்தை எடுத்துக்கிறாங்க, மோசடி பண்ணுறாங்க.
ஆமாம், கொடுப்பாங்க. ஆமாம், மோசடி பண்ணுறாங்க. இது போல புகார்களெல்லாம் நாங்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்திட்டோம்.
சரி,
தெரியப்படுத்தினோடனே ஜேஆர் என்ன பண்ணாங்க, அந்த அம்மா பேர் என்ன 2021 இருந்துச்சு, அது பேர் மறந்துருச்சு.
அவங்க பேர் என்ன? சரி,
அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, இது உண்மையா பொய்யா?
புதுக்கோட்டை. அவங்க புதுக்கோட்டையில் வேலை பார்க்குறாங்க.
ஆமாம், புதுக்கோட்டை ஜேஆர் ஆஃபீஸு தலைமை அதிகாரி, கூட்டுறவு வங்கி தலைமை.
தலைமை அதிகாரி. ம். தலைமை அதிகாரி.
அப்படின்னு நான் நாளைக்கு பேங்குக்கு வர்றேங்க அப்படின்னுச்சு.
ம். ம்.
சரின்ட்டு பேங்குக்கு வந்துச்சு.
ம்.
பேங்கு வந்த ஒரு பாடு எங்களை விவசாயம் கூப்பிட்டு உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைன்னு கேட்டுச்சு.
ஆ. சரி.
விவரத்தை சொன்னான், அதை நோட் பண்ணிக்கிட்டு போயிடுச்சு.
ம்.
அப்புறம் ராசகோபாலை கூப்பிட்டு விவசாயிக்கு கடனை கொடு, பணம் இல்லையா, நான் பணம் அனுப்புகிறேன், கடனை கொடுன்ட்டு போச்சு.
ம். ம். ஆ. சரி. ஆ. ஆனால் அவங்க நியாயமாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஆனால் அந்த அம்மா ஜெயரம்மா நடவடிக்கை கரெக்டாக எடுத்துச்சு.
நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆ.
மறுநாள் சிட்டாடங்கால எழுதிட்டு போனா அவர் என்ன சொல்றாரு, ராசகோபாலு,
ஆ. ஆ. யார்? நேர்மையான அதிகாரியா? ஆ.
ராசகோபாலு மோசடி அதிகாரி,
ஆ, அப்படி சொல்லுங்க. நான் நேர்மையான அதிகாரியாங்க.
மோசடி.
ஆமாங்கிறீங்க.
அவர் என்ன சொல்றாரு, அந்த அம்மா சொல்லிட்டு புதுக்கோட்டையில இருக்கான், அவங்க வந்து கொடுக்க சொல்லு இலட்சியமா சொன்னாரு.
ம். சரி.
அப்புறம் அந்த அம்மாள்கிட்ட மறுபடியும் நாங்கள் போய் புகார்,
இது யார் வீட்டு காசை கொடுக்குறாங்க? கவர்மெண்ட் காசை கொடுக்குறது.
மறுபடியும் போய் அந்த அம்மாள்கிட்ட புகாரை தெரிவிச்சான். அந்த அம்மா போன் பண்ணி,
நீங்கள் விவசாய வேலை பார்ப்பீங்களா? புதுக்கோட்டையும் கீரனூரும் அலைஞ்சிட்டே இருப்பீங்களா?
இதுதான் இப்போ நான் வந்து விவசாய சங்கத்தில் இருக்கிறதுனால பல பேர் என்கிட்ட வந்து குறைகளை முறையிடுறாங்க.
சரி.
அதை நான் கேட்க போறது, அம்மா கேட்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம். நீங்கள் ஒரு ஆளும் போவீங்களா, குரூப்பாக போவீங்களா?
நாங்கள் சங்கத்தில் எங்கள் குரூப்பில் எல்லாருமே போவோம். ஐயப்பன், மாவட்ட செயலர், மாவட்ட பொருளாளர், விவசாய சங்க உறுப்பினர் எல்லாருமே போவோம்.
ம். எல்லாருமே போவீங்க.
போய் கேட்டோம்னா அந்த அம்மா சொல்லிட்டு அங்கே இருக்கான், அதை வந்து கொடுக்க சொல்லுங்கிறது.
ம். ம். ஓ, மேலதிகாரியை அவமதிக்கிறது.
அல்லமிச்சிட்டாங்க,
உங்களை அவமதிக்கிறது இல்லாமல்
ஜேஆரையும் அல்லமிச்சிட்டாங்க, அல்லமிச்சிட்டாங்க.
மேலதிகாரியும் ராஜகோபாலை வந்து அவமதிக்கிறாரு, அவமானப்படுத்துறாரு, கேவலப்படுத்துறாரு.
ஆமாம், அதுக்கும் பிறகு அந்த அம்மாள்கிட்ட சொன்னேன். அந்த அம்மா நேராக போன்லேயே கூப்பிட்டு சொன்னுச்சு, பணம் நான் தரேன், நீ விவசாயிக்கு லோனை கொடுச்சு.
சரி. ஓஹோ.
அதையும் மீறி கொடுக்கல.
கொடுக்கல. ம்.
கொடுக்காம இருக்கவன் அப்புறம் எங்கள் மாநில தலைவர் ஐயா கணை விட்டு பேச சொன்னான்.
ம்.
அந்த அம்மா நாலேஜுக்கு எடுத்துக்கிச்சு.
ம்.
எடுத்துக்கிட்டு உடனே ஆர்டரை பிடிச்சி சஸ்பெண்ட் பண்ணுச்சு.
ம்.
சஸ்பெண்ட் பண்ணுச்சு ராசகோபால.
யாரு? ஆ. அப்போ அந்த அம்மாவும் ஏற்கனவே ராஜகோபால் சம்பந்தமாக ஏகப்பட்ட புகார் மனு போயிருக்கு போல இருக்கு.
புகார் போயிருச்சு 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 போயிருச்சு.
இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு அவங்க வந்து பணியிடை நீக்கம் செய்ய முடியாது.
நான் அதை வச்சு செய்யல, நிறைய புகார் போயிருச்சு.
ஏற்கனவே புகார் மனு வந்து அவர் வந்து ஊழல்வாதி, ஊழல் பேர்வழி அப்படிங்கிற மாதிரி உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க யாரோ கொடுத்துருப்பாங்க போல இருக்கு.
ஆமா ஆமா,
அதை வச்சு பணியிடை நீக்கமா பணி நீக்கமா?
பணி நீக்கம் பண்ணிருச்சு. நீக்கம் பண்ணி அப்புறம் ஒரு 3 மாசம் சென்று அப்புறம்
ம். பணி நீக்கம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணியிருந்தா தானே பணி நீக்கம் பண்ணுவாங்க.
அதெல்லாம் பல கோடி ரூபா அந்த குப்புறத்தங்க உள்ள நிறைய பண்ணியிருக்காரு. இந்த அதுக்கான ஆவணம் ரெக்கார்டெல்லாம் நிறையா இருக்கு.
கொப்பரை தேங்காவிலையா?
ஆமா ஆமா ஆமா, அது ஹைகோர்ட்லேயே கேஸில் இருக்கு.
ஆ. கொப்பரை தேங்காவில் என்ன ஊழல் பண்ண முடியும்?
அது 7 கோடி ரூபாயை என்னமோ ஊழல் பண்ணிட்டாரு.
இந்த அதுக்கான ஆவணம் ரெக்கார்டு இருந்தால் கையில் வச்சிருக்கேன்.
அதுக்கான ஆதாரம் எல்லாமே இருக்கு.
ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு. ஹைகோர்ட்ல வழக்கு இருக்கு, வழக்கு ஹைகோர்ட்ல இருக்கு.
இப்போ ராஜகோபால் சம்பந்தப்பட்ட ஊழல் முறையீடு ஹைகோர்ட்ல இருக்கு.
அந்த குற்றத்தை மறைக்கிறதுக்கு தான் இப்போ அந்த ராஜகோபால இங்கே கொண்டு வந்து வைக்கணும்னு இப்போ இருக்க ஜேஆர் வந்து அதுக்கு உடந்த
இப்ப இருக்கிற அவங்க பேர் என்ன?
ஜேஆர் எஸ்ஓவா அது பேர் தெரியுமா? இன்னைக்கு இருக்க எஸ்ஓவா ஜேஆர் எல்லாம் அவர் செய்த குற்றத்துக்கு
சரி, அவர் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டாருங்க. பணி நீக்கம் செய்யப்பட்டார்னா மறுபடியும் நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் எப்படி வர முடியும்?
அதுதான் அந்த பல குற்றத்தை மறைக்கிறதுக்கு அவரை இங்க கொண்டு வராங்க.
அப்போ பழைய குற்றத்தை ஏற்கனவே மறைச்சிட்டாங்க, அதனால தானே கொண்டு வர்றாங்க.
ஆமா, மறைச்சிட்டாங்க. இன்னமும் அந்த கோர்ட்டில் நிலுவையில் இருக்குல்ல, நிலுவையில இருக்கிறத மறைக்கிறதுக்கு கொண்டு வராங்க.
நிலுவையில் இருக்கு. இப்போ கீரனூருக்கு வேலைக்கு வர போறாரு.
வந்துட்டாரு. முந்த நாள் வந்து 9ஆம் தேதி சாண்ட் ஆயிட்டாரு.
வந்துட்டாரு. இன்னும் நான் சொல்கிறேன் இருங்க
9ஆம் தேதி வந்து சாண்ட் ஆயிட்டாரு.
அப்பனா உங்க சங்க சார்பா சும்மா இருக்க மாட்டீங்களா? போய் ஆபீஸ் இழுத்து போட்டு.
எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு 10 மணிக்கு நானும் பேங்குக்குள்ள போறேன்.
சரி, எது கீரனூர் கூட்டுறவு வங்கிக்கு.
9ஆம் தேதி கூட்டுருவாங்கள 9ஆம் தேதி 10 மணிக்கு உள்ள போறேன்.
சரி.
உள்ள போனோடனே ஏம்மா யார் இப்போ இருக்க செயலாளரை கூப்பிட்டு அந்த அம்மா கூப்பிட்டு யாரும்மா இங்கே அவரை உட்கார வச்சதுன்னு ஜேஆர் தான் ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னு.
ம் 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 ம்
ஜேஆருக்கு போன அடிச்சா ஜேஆர் போனை எடுக்க மாட்டேங்குது.
எடுக்கலை.
எஸ்ஓவுக்கு போன அடிச்சா எஸ்ஓ வந்து நான் எனக்கு மேலே உள்ள அதிகாரி சொல்கிறதான் நான் கேட்பேன், நீங்கள் சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்றுச்சு.
ம் ம்
ஏம்மா எதிர்மதராக இருக்குது விவசாயிக்கு அவன் இருக்கான்.
ம்
2021 வந்து அவங்க சித்தப்பா தலைவராக இருந்தார், இவர் செயலாளராக இருந்தார்.
ஆ
விவசாயிக்கெல்லாம் இங்கே என்ன வேலைன்னு பேங்க போலீஸை விட்டு எங்களை அடித்து வெளியே தள்ளிட்டாங்க.
உங்களையா?
ஆமாம், 2021
பக்கத்தில் இருந்தார், அவருக்கெல்லாம் அடி விழுந்துச்சா?
அவர்லாம் அன்னைக்கு வரல, வந்திருந்தாலும் அவர்களும் போலீஸ் அடி விழுந்திருக்கோம்.
ஓஹோ, தப்பிச்சுக்கிட்டாரு.
ஆமா, நாங்க ஒரு 20 ஆள் விவசாய சங்கத்தில் போனவங்க.
ம் சரி.
நாங்க பசுமறைகள் மாதிரி அப்புறம் உட்காந்துட்டோம். எங்க கோரிக்கை நாங்க விடுவோமா?
ஆமாம்.
நாங்க உட்காந்துட்டோம்.
ஆ ஆ
உட்கார்ந்தது ஒருபாடு, போலீஸ் உண்மை என்னன்னு தெரிஞ்சவங்க ஒருபாடு, போலீஸ் பின்வாங்கி போயிருச்சு அன்னைக்கு.
ஆ போயிருச்சு.
அவங்க சித்தப்பா தலைவராக இருக்காரு, இவர் செயலாளராக இருக்குங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை போலீஸை விட்டு அடிக்க விட்டார்.
ஓஹோ, அப்போ அவருக்கு எல்லா மட்டத்துலையும் ஆள் இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா, ஆள் இருக்கு, ஆள் இருக்காரு.
ஆ
அதெல்லாம் அந்த அம்மா நாலேஜ் கொண்டு போய் தான் அன்னைக்கு 2021 நிரந்தர சஸ்பெண்ட் பண்ணுச்சு.
ஆ
அப்புறம் ஒரு மாதம் சென்று பணி மறுபடியும் போட்டாங்க. அந்த ஆள் ஒரு வருஷம் வரையும் டியூட்டிக்கு வரல.
வரல.
அவர் வந்தால் அந்த கீரனூருக்கு தான் வந்தாதான்.
அப்போ உங்க இப்போ இந்த அளவுக்கு ராஜகோபால் வந்து அவர் மேலே நீங்கள் புகார் அனுப்பியிருக்கீங்க, உங்களை மாதிரி நிறைய பேர் புகார் அனுப்பியிருக்காங்க.
ஆமாம்
அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார்.
ஆமாம்,
பணி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு
ரெண்டு திருப்பு பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க அந்த பேங்க்ல.
இவ்வளோ தூரம் பண்ணுறீங்கல்ல, உங்களை ஏதாவது ஆள் விட்டு மிரட்டுறதோ?
ஆமாம், மிரட்டுற நம்மள்ட்ட வேச சங்கத்துக்குள்ள வர மாட்டாரு.
வரமாட்டாங்க.
அரசியல்வாதியை பிடிச்சி மறுபடியும் மறுபடியும் உள்ள நுழையிறதுக்கு என்னவா அதை பார்க்குறாரு.
ஓஹோ, அப்போ அரசியல்வாதிகள் இது போல ஊழல்வாதிகளுக்கு துணை நிற்க கையாளு துணை போகிறாங்க.
ஊழலுக்கு கையாளு துணை போறாங்க.
திமுக ஆட்சியிலையா?
திமுக ஆட்சியில தான், திமுக ஆட்சியில ஊழல்வாதிக்கு துணை போறாங்க.
சரி, ஆளுங்கட்சியை பற்றி பேசுறீங்க, உங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்க?
எங்களுக்கு பேசுனா நாங்கள் அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
எந்த ஆளுங்கட்சி வந்தாலும், அதிமுக வந்தாலும் திமுக வந்தாலும் எந்த ஆட்சி வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை பற்றி கவலை இல்லை, தில்லா நிற்கிறீங்க.
நாங்கள் தில்லா நிற்கிற சட்ட நீதியை என்னவா அதை சந்திக்க ரெடி.
இப்போ இவர் கீரனூருக்கு வேலைக்கு வந்துட்டார்.
ஆமா,
இப்போ விவசாயிகளுக்கு ஆதரவாக இருப்பாரா? பழைய செஞ்ச தவற இனிமேல் நம்ம செய்யாமல் நடந்தவை நடந்தவை இருக்கட்டும், புதுசாக நம்ம இனிமேல் விவசாயிகளுக்கு நல்லது பண்ணுவோங்கிற எண்ணம் அவருக்கு வருமா?
ஆதரவா இருக்க மாட்டார்.
அப்படி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அந்த எண்ணத்துக்குள்ள அவர் வரல, அந்த மனப்போக்கம் இல்லை.
அந்த மனோபக்கம் அவருக்கு இருக்கா?
சாமி.
ஒரு நிமிஷம்.
ஆ ஆ
அதாவது பல ஊழல் முறையில் பல ஊழல் நடந்திருக்கு ராஜகோபால்.
சரி.
அவர் இந்த சொசைட்டியில் தான் பணியாற்றணும்னு என்ன இருக்குன்னு கேட்குறேன். அண்டாக்குளம் சொசைட்டி இருக்குது, நீர்பழனி இருக்குது, கிள்ளுக்கோட்டை இருக்குது, குளத்தூர் இருக்குது, பல புதுக்கோட்டை மாவட்டத்தில் 32, 47 47 சொசைட்டிகள் இருக்குது.
ஆமா, இல்ல அதுக்கு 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 இன்னொரு விளக்கம் சொல்றேன்.
ஆ ஆ ஆ
இருங்க வரேன், ஒரு ஆள் சொல்லட்டும்.
எட்டுக்கால்பட்டி இருக்கு, செங்களூர் சொசைட்டி இருக்கு, குன்னண்டார்கோவில் சொசைட்டி இருக்கு, அண்டகுளம் சொசைட்டி இருக்கு, தொடையூர் சொசைட்டி இருக்கு, நார்த்தாமலை இருக்கு, நீர்பழனி இருக்கு.
சரி. ஆமாம்,
நான் ஜேஆர் கிட்ட சொல்றேன்,
இங்க எல்லாம் விட்டுட்டு கீரனூருக்கு தான் வர்றாரு.
கீழே எதுலாவது ஒண்ணுல போடுங்க, அங்கே உள்ள பணியாளரை தூக்கி இங்கே மாத்துங்க.
போய் நான் சொல்கிறேன்.
மற்ற கூட்டுறவு சங்கத்துக்கெல்லாம் இவருடைய சேவை வந்து தேவைப்படுது, அதனால அங்கே போங்கங்கிறீங்க.
ஆமா போங்கிறான்.
ஆனால் அவர் கீரனூருக்கு தான் வம்படியாக வர்றாரு.
கீழூர் தான் வருவேன்.
அந்த அம்மா தேரம்மா என்ன சொல்கிறாங்க, இங்கே தான் ஆள் பற்றாக்குறையாக இருக்குது, அங்கே கொண்டு சும்மா உட்கார வச்சு அவர் சம்பளம் கொடுக்க முடியாதுன்னா யார் விட்டு பணத்தை கொடுக்குறாங்க?
ஆ ஓஹோ.
பல ஊழல்களை மறைக்க இந்த இருக்கிற கீரனூர் மேலதிகாரி பூரா
ம்.
ஆனா கீரனூர்ல தான்.
பல ஊழல்கள் ஏற்கனவே நடந்த பல கொள்ளையடிச்ச பணத்தை மறைக்கிறதுக்குயா
ஏற்கனவே ராஜகோபால் கீரனூர்ல இங்க இருந்திருக்காரு. ஏற்கனவே இங்க இவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை எல்லாத்தையும் திருத்தி எல்லாத்தையும்
ஆமா,
சம்பந்தப்பட்டு நம்ம மாட்டிக்க
மறைக்கிறதுக்கு தான் இங்க வர்றாரோ.
அந்த முயற்சிக்கு தான் இங்க கொண்டு வந்து வைக்கிறது.
கூடாது,
அப்ப ஒன்றும் இவர் ஒன்றும் இல்லைப்பா. இவர் செங்களூர் சொசைட்டிக்கு போனாலும் ஊழல் பண்ணலாம், குணடார்கோவிலுக்கு போனாலும் ஊழல் பண்ணலாம், ராகதம்பட்டிக்கு போனாலும் பண்ணலாம்.
ஆமா, பண்ணலாம்.
ஆனா ஏன் கீரனூருக்கே வர்றாருன்னா பழைய ஆவணங்கள்லாம் திருத்தி மறைச்சு நம்ம மேல எந்த விதமான தவறும் இல்லைங்கிறத மறைக்கிறது.
அந்த மறைக்கிறதுக்கு அதுக்கு தான் எல்லா அதிகாரிகளும் உடந்த, ஜேஆர் இருந்து எஸ்ஓல இருந்து டிஆர்ஓல இருந்து எல்லாருமே இதுக்கு உடந்த
உடந்த
உணர்ந்த இந்த பையில குளோஸ் பண்ணி தூக்கி போடணும்.
உடந்த
அந்த கேஸை விட்டு விடுதலை ஆகிறதுக்கு என்ன வழியோ அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க.
இவங்க வெளியில போயிட்டாங்கன்னா இது வேற வேலை வந்தா
இப்ப இந்த ராஜகோபால் செஞ்ச இந்த ஊழல் முறைகேடுல இவர் மட்டும் மாட்ட போறதில்ல, மற்ற அதிகாரிகள்லாம் மாட்ட போறாங்க.
ஆமா, மாட்டுவாங்க மாட்டுவாங்க மாட்டுவாங்க,
எல்லாம் மாட்டுவாங்க.
அதனாலதான் எல்லா அதிகாரியும் சேர்ந்து நீ உள்ள போய் இருக்கிறதெல்லாம் அழிச்சிட்டு வந்துரு.
அழிச்சிரு.
இங்க வேலைக்கு பணியாற்றுறதே முதல் இங்க சேர்க்கறது அதனாலதான்.
அதனாலதான்
சம்பளத்துக்காண்டியோ கொள்ளையடிக்கிறதுக்காண்டியோ இல்லை, அது வேற இடத்துல கூட.
வல்ல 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 அவர் வந்து மக்களுக்கு சேவை செய்ய இப்ப வல்ல அந்த
செஞ்ச ஊழலை மறைக்க
அப்ப ராஜகோபாலுக்கு டார்கெட் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது போய் 2 மாசத்துக்குள்ள ஆவணங்களை பூரா கிளியர் பண்ணிடு, உடனே வேற இடத்துக்கு நல்ல இடத்துக்கு மாத்தி விட்டு.
அதிகாரிகளை காப்பாத்துறதுக்கு திருத்திக்கிறதுக்க மாத்திடுறேன்.
ஏன்னா ராஜகோபாலை தவிர வேற யாரும் வந்து அந்த சம்பந்தப்பட்ட ஆவணங்களை திருத்த முடியாதா?
இதுதான் காரணம்.
அதுல எப்படி கை வைப்பாங்க? நீங்க தவறு பண்ணாத நான் வந்து திருத்த முடியுமா?
ஓ சரி. இப்ப ராஜகோபால் சம்பந்தமா இப்ப நான் rengaraj_balandar இருக்கேன்.
ஆமா,
நான் வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்துல மனு தகவல் போட்டா தகவல் கொடுப்பாரா?
அதை மறைச்சு மறைச்சு கொடுப்பாரு. அந்த குற்றத்தை மறைச்சு கொடுத்துருக்காரு.
மறைச்சு கொடுப்பாரு. ஆனா வேற யாரும் அந்த இடத்துல இருந்தாங்கன்னா கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
அதனாலதான் ராஜகோபால் இந்த கீரனூர்ல வரக்கூடாது, இருக்கக்கூடாதுங்கிறீங்க.
அவர் சஸ்பெண்ட் ஆனதுக்கு ஒருபாடு கிருஷ்ணமூர்த்திங்கிறது ஜெயலலிதா இருந்தாரு.
சரி, அவர் எப்படி செயல்படுறார்?
அவர்கிட்ட தகவல் மேல போட்டு என்ன அங்க ஊழல் நடந்துச்சுங்கிறத இந்த அவனை வாங்கி வச்சிருக்கேன்.
ஓ, அவர் இப்ப கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் கொடுத்துருக்காரு, நேர்மையான அதிகாரி.
கொடுத்துருக்காரு. அது யாரு கொடுத்துருக்காரு?
ஊழல் செஞ்சவன் சிக்கட்டும், உப்பு குடிச்சவன் உப்பு தண்ணவன் தண்ணி திங்கட்டும், மாட்டிக்கட்டும் அப்படி.
ஆமா, திங்கட்டான். அது என்ன நடந்துங்கிறத கொடுத்துருக்காரு.
சரி,
ஆனா அந்த கேஸ்ல வந்து அவர் மாட்டியிருக்காரு, கிருஷ்ணமூர்த்தி மாட்டியிருக்காரு.
நான் மாட்டினாலும் பரவாயில்ல, ராஜகோபாலு போன்ற மிகப்பெரிய ஊழல்வாதிகள் நாட்டில் நடமாடக்கூடாது, வேலையில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்துல கிருஷ்ணமூர்த்தி கொடுத்துருக்காரு.
ஆமா, இருக்கக்கூடாது உண்மையத்தன்மையை கொடுத்துருக்காரு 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 கொடுத்துருக்காரு.
இப்போ அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்டமா விவசாயிக்கு இனிமே நான் நேற்று ஆடியோ கூட்டம் நடந்துச்சு.
சரி, எங்க?
இலுப்பூர் கோட்டாட்சி அலுவலகத்தில் நேற்று விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடந்துச்சு.
வருவாய் கோட்டாட்சியர் யாரு?
வருவாய் கோட்டாட்சியர்ல அவர் பேர் இப்போ புதுசாக வந்திருக்காரு, கோவில் சிங்கு.
யார் வருவாய் கோட்டாட்சியர் யாரு? கோகுல் சிங்கு. பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க.
ஆமா, அவர்கிட்ட கொண்டு நேற்று புகார் தெரிவிச்சு பேசினான்.
சரி.
இந்த மாதிரி 2021 ராசகோபாலுங்கிறவர் கீரனூர் கூட்டுறவு வங்கியில செயலாளராக இருந்தாரு.
ம். சரி.
அவர் சொந்த சித்தப்பா தலைவராக இருந்தாரு.
சரி.
அதுல கூட்டு கொள்ள அடிச்சதுல மறைக்கிறதுக்கு இன்னைக்கு ராசகோபாலன் நேற்று கொண்டாந்து உட்கார வச்சு கொடுத்துருக்கோம், புகார் கொடுத்துருக்கோம், மைக்கிலையும் பேசியிருக்கான்.
இலுப்பூர்ல கொடுத்துட்டீங்க. ஆர்டிஓட்ட கொடுத்துட்டீங்க. ஆர்டிஓ என்ன சொன்னார்?
ஆடியோ அதுக்கான விசாரணை எடுக்கிறேன். ஆடியோ விசாரணைலாம் அந்த மாதிரி ஜாரமா எடுத்துக்காது, எடுத்துக்க மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க, இவன் எடுத்துக்க மாட்டாங்க.
எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிறவங்க,
அவங்க தானே ஆர்டரே போட்டிருக்காங்க.
முன்னாடி இருந்தவங்க கூட எடுத்துக்குவாங்க, கரெக்டாக பண்ணாங்க.
முன்னாடி இருந்தவங்க கரெக்டாக பண்ணாங்க, கரெக்டாக பண்ணாங்க.
அப்போ இப்போ இருக்கக்கூடிய அந்த மேலதிகாரி, கூட்டுறவு சங்க மேலதிகாரி கலெக்டர் பேச்சையே கேட்க மாட்டாங்க, டிஆர்ஓ பேச்சை கேட்க மாட்டாங்க, ஆர்டிஓ பேச்சை கேட்க மாட்டாங்க. யார் பேச்சையும் கேட்காம ஒரு ஊழல்வாதியை கொண்டாந்து நிப்பாட்டுறதுனால.
ஊழல்வாதி தான் அவங்களுக்கு கையாளு.
ஓஹோ,
ஜேஆருக்கு முழு காரணம் ஜேஆர் தான். இந்த ஒரு தவறை மறைக்கிறதுக்கான முயற்சியே ஜேஆர் தான்.
ஜேஆர் தான். இப்போ இவர் ராஜகோபால் எந்தெந்த வகையில் ஊழல் செஞ்சாருங்கிறத நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா
சாக்கு பையிலேருந்து, கொப்பரை தேங்காயிலேருந்து, வேற என்னென்ன
ஆமா, விவசாயிகள் கடன் கொடுக்கறது வந்து விவசாயிகளுக்கு நகை கடன் கொடுக்கறதுல இருந்து எல்லாத்துலயும் ஊழல் இருக்கு.
கடன் கொடுக்கறதுலேருந்து, ஆவணங்கள் குறைவாக இருந்தாலும் அவங்களுக்கு கை கிடுக்கில் கொண்டு போய் பணம் கொடுத்துட்டா ஆவணங்கள் கம்மியாக இருந்தாலும் கொடுத்துருவாரு.
அங்க திருத்தம் பண்ணிக்குவாரு.
இப்போ எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா வேணும் அப்படின்னா அவருக்கு ஒரு 50,000 கொடுத்தா போதும், கொடுத்துருவாரு.
ஆமா ஆமா, திருத்திக்குவாரு, திருத்திக்குவாரு,
நான் தகுதியான விவசாயி இல்லைன்னாலும் கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கொடுத்துருவாரு, கொடுத்துருவாரு, கொடுத்துருவாரு.
தகுதியான விவசாயிக்கு என்ன கொடுக்கணும்?
விவசாயிகளுக்கு நோண்டி நோண்டி கேள்வியை கேட்பாரு. உன் பேர்ல சிட்டா இருக்கா, நீ அதுல உண்மையா வேஷம் பண்ணிருக்கியா, தரிசு கிடக்கா, இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணுவார்.
ஓஹோ, சிட்டா இருக்கா? ஓஹோ, ஆய்வு பண்ணுவார்.
உண்மையான விவசாயிக்கு தான் அந்த ஆய்வு.
உண்மையான விவசாயிகளுக்கு ஆய்வு பண்ணுவார்.
பணம் கொடுத்த அரசியல்வாதி பணப்பலம் வெள்ளை வெட்டி கட்டுறவங்க வெள்ளைக்காரில் போறவங்களுக்கு அந்த கேள்வியெல்லாம் கிடையாது.
பணபலம், அரசியல் பலம்,
போகணும்னு லோனும்.
லோனு.
ஆமா,
அப்போ அரசாங்கத்தினுடைய பணத்தை ஒட்டு மொத்தமாக சூறையாடி இருக்காரு ராஜகோபால் அப்படிங்கிறீங்க.
சூறாடி இருக்காரு. உண்மைதான், உண்மைதான்.
இந்த ராஜகோபால் இப்போ வேலைக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு?
வேலைக்கு முந்தா நாள் 9ஆம் தேதி சேர்ந்தாரு. சேர்ந்த அன்னைக்கே என் விவசாயி மேல கேஸ் ஆகிட்டார்.
யார் மேலே?
கருப்பையா என் பேர்ல, என் மேலே கருப்பையா வந்து வந்துட்டாருங்கிறத நான் போய் உண்மையா பொய்யாங்கிறத பார்ப்போம் மட்டும் 10 மணிக்கு பேங்க் போனேன்.
ஏன்? சரி.
ராசகோபால இருந்தார்.
ம்.
அப்ப இருந்த இருக்கிற ஜெயலலிதா கூப்பிட்டு, ஏமா அவர் யாரும்மா இங்க வர வச்சதுன்னு.
ம்.
ஜேஆரும் எஸ்ஓவும் தான் அவங்க ஆர்டர் போட்டு கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்கன்னு.
சரி.
சரிம்மா நாங்கள் விவசாயியை கூப்பிட்டு பார்த்துக்கிறேன்ட்டு வந்துட்டேன்.
ம்.
டக்குன்னு பார்த்துக்கிறேன்னு வந்தோடனே என் மேலே புகார் எழுதி, புகார் இந்த மாதிரி கருப்பையா வந்து பேங்கில் பார்த்துக்கிறேன்னு போறாரு.
என்ன எழுதி? அதான் என்ன எழுதியிருக்காரு? பேங்க பார்த்துக்கிறேன்னு தானே போனீங்க.
ஆமா, பேங்க அவங்களாம் உன்னை சேர்த்து பேங்க பூட்டுறேங்கிறாரு.
பூட்ட பூட்ட வர்றாருன்னு பூட்ட வர நீங்க ஐயா கண்ணு கொடுப்பாங்க, நீங்க பாட்டுக்கு பேங்கை பூட்டி விட்டீங்கன்னா.
இல்ல இன்னொன்னு சொல்றீங்களுங்க, அவர் வந்து பேங்க பூட்டுறேன்னு சொல்றாரு, பசுமறியல் பண்றேன்னு சொல்றாருன்னு சொல்லி நேரா டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு.
ஆ. ஓஹோ.
டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு.
ஆ.
கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே எனக்கு எஸ்ஐ கூப்பிட்டாரு.
அப்ப இந்த மேலதிகாரியா இப்ப இருக்கிற அந்த அம்மாவும் ராஜகோபாலோட ஊழலுக்கு துணை போறாங்களா?
எல்லாருமே துணை, கலெக்டரை தவிர எல்லா நிர்வாகியும் அதுல துணை.
ஆ, துணை போறாங்க.
ஆமா, ஜேஆர் டிஆர் எஸ்ஓ எல்லாருமே உடந்த அந்த குற்றவாளிக்கு எல்லாருமே உடந்த.
எல்லாருமே துணை போறாங்க. ஆ.
கலெக்டர் ஒரு ஆளு கரெக்டாக பண்ணுது.
ஆ.
அந்த மாதிரி நாலேஜ் இதுக்கு இப்போ மனு கொடுத்துருக்கான்.
ம்.
சட்டமன்ற குழு வந்துச்சு 18/9 அங்கேயும் மனு கொடுத்துருக்கான்.
ஆ. ம்.
இப்போ நாங்கள் இன்னுமே அதை விட மாட்டோம்.
ம்.
கலெக்டர் மூலியமாக என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணு.
இப்போ இந்த கலெக்டர் இருக்கும்போதே பண்ணுங்க. அவங்க நவம்பர்ல இங்கேருந்து விடுபட்டு வேற மாவட்டத்துக்கு போக போறாங்க.
எங்கே இருந்தாலும் ராஜகோபால் இந்த 7ஆம் நம்பர் சுற்றி விட்டு வெளியேறணுங்க.
ஒன்று
ஆ.
அப்பதான் விவசாயி தூங்குவோம்.
ராஜகோபால் ஏழாம்
ஏங்க ராஜகோபால் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ சர்வசாதாரணமாக அசைக்க முடியாது போல இருக்குங்க. ஏங்க
ஏன் அசைக்க முடியாது?
அசைச்சு பார்ப்போம்.
பணி நீக்கம் செய்யப்பட்டவர் மேலதிகாரி சப்போர்ட்டோட மறுபடியும் வேலையில வந்து உட்காந்துக்கிட்டு
எதுக்கு உட்கார்றாரு? செய்ய தவற மறைக்க தானே.
ஆமா,
மறைக்க தான் உட்காந்துருக்காரு.
அதிகாரி பூரா
மக்களுக்கு சேவை செய்யவில்ல.
உங்களால என்ன பண்ண முடிஞ்சுச்சு? நீங்க இருங்க, நீங்க விவசாய சங்கங்கிறீங்க,
பண்றான்.
ஆமா,
ஆமா பண்றான்.
உங்களால என்ன பண்ண முடிஞ்சுச்சு?
இன்னும் இப்ப முந்தா நாள் எங்க மேல பொய்யான புகாரை கொடுத்துட்டாருல்ல,
எப்படி வச்சாலும் கூடி ஒரு நிமிஷத்துல ஒரு மாசத்துல பண்ணிடுவோம்.
சரி,
அந்த மாதிரி ஜெயலலிதாரும் ராசகோலும் பொய்யான புகாரை டிஎஸ்பிட்ட கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
எங்களுக்கு இப்ப 2 நாளைக்கு நடவு வேலை, நாத்துப்பெரிய வேலை இருக்கு.
ம்.
வெள்ளிக்கிழமை குறைதுக்கும் கூட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் கூட்டத்தை சட்டை கழட்டிட்டு புறக்கணிக்கிறான்.
புறக்கணிக்கிறீங்க.
வெள்ளிக்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர் காலத்துல விவசாயி குறைதிக்கும் கூட்டத்தில் அனைத்து விவசாயி சட்டையை கழட்டி விட்டு கூட்டத்தை புறக்கணிக்கிறான்.
ம். ம். புறக்கணிக்கிறீங்க.
அதிகாரியா உட்கார்ந்து வந்துட்டு எந்திரிச்சு போட்டோம்.
எந்திரிச்சு போட்டோம். சரி பாப்போம். பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
இதுக்கான நடவடிக்கை மாவட்ட ஆட்சியாளர் எடுப்பாங்க.
ராஜகோபால் அப்படிங்கிற ஒரு ஊழல்வாதி, உங்களுடைய கூற்றின்படி ஊழல்வாதிங்கிறீங்க.
மிக மிக ஊழல்வாதி, பெரிய ஊழல்வாதி, மிக மிக ஊழல்வாதி, கொஞ்சம் ரெஞ்சம் கிடையாது.
தேங்காயில் பெரிய ஊழல்வாதி. ஆமாம், அந்த ஊழல்வாதியை மறுபடியும் பணி நீக்கம் செய்யணும். அது மட்டும் பத்தாது, அவருக்கு தண்டனையும் கொடுக்கணும்.
ஆமா,
கொடுக்கணும்.
அது மட்டும் பத்தாது, அவர் சேர்த்து வச்ச சொத்துல இருந்து எடுத்து அவர் எவ்வளோ ஊழல் பண்ணாரோ அதை அரசு கஜானால வைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
வைக்கணும் வைக்கணும்.
நிச்சயமா மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் வந்து இதை கவனத்தில் எடுத்து ழகரம் டிவியில் கவனத்தில் பார்ப்பாங்க, நிச்சயம் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம ழகரம் டிவி மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை உண்டு, நிச்சயம் பார்ப்பாங்க. அதில் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த விவசாயிகள் கூட்ட குறைதீர்ப்பு கூட்டம் இருக்கா, அதில் நீங்கள் போராட்டம் பண்ணுங்க.
ஆமா,
எல்லா மீடியாவும் வந்து எடுப்பாங்க.
அடுத்து இன்னொன்னு வட்டாட்சியாளரை பத்தி 2 அந்த சீட்டை கொண்ட 9,
ம். இது அந்த செய்திக்குள்ளே வருதா வேற செய்தியா?
இது வேலை செய்தி.
இது வேற செய்தி, இது வேற 2 9.
இது வேற செய்தி. சரி, நம்ம இந்த செய்தி நம்ம முடிச்சுக்குவோம். இல்லை, இந்த செய்தியை நம்ம முடிச்சுக்குவோம்.
அவரை கொடுக்க சொல்லுவோம்.
சரி,
அப்போ ராஜகோபால் போன்ற ஊழல்வாதிகள் தேவையில்லை, நேர்மையான ஒரு அதிகாரி வேணும். இன்னும் சொல்ல போனால் கிருஷ்ணமூர்த்தி கூட அந்த இடத்துக்கு வந்தால் கூட பரவாயில்ல,
அவர் ரிட்டையர் ஆயிட்டார்.
ரிட்டையர்ட் ஆயிட்டாரு.
ரிட்டையர் ஆயிட்டார்.
கிருஷ்ணமூர்த்தி போல வேற அதிகாரி, நல்ல நேர்மையான அதிகாரி வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறீங்க.
யார் வந்தாலும்
நிச்சயமா விவசாயிகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு பார்ப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி, வணக்கம்.